அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani swamygal பேசுகிறேன். இந்த காணொளியில கன்னி ராசிக்கு குரு வக்ரம் பெறுவதால் ஏற்படும் மாற்றங்கள் என்ன என்பதை பற்றி தான் பார்க்க போறோம். பொதுவாகவே ஒரு கிரகம் வக்ரமானால் உக்கிரமாக செயல்படும். அதாவது வக்ரம் என்பது இயல்புக்கு மாறான நிலையை அடைதல். இந்த குரு பகவானை பொறுத்தவரையிலும் கன்னி ராசிக்கு 4ஆம் அதிபதியாகவும் 7ஆம் அதிபதியாகவும் வரக்கூடிய கிரகம், ஒரு வகையில பாதகாதிபதியாகவும் வரக்கூடிய கிரகம் தான். 9ஆம் பாவகம் என்பது திரிகோணஸ்தானத்துல இருந்து நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துலதான் இப்ப இருக்கிறாரு. வக்ரமானா தீமை ஏற்பட்டுடுமா அப்படின்றதான் இப்ப நாம பார்க்க போறோம். அல்லது நன்மையை ஏற்படுமா, கண்டினியூவா இருக்குமா என்பதை பற்றி நம்ம டீட்டெயிலா தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே பாத்தீங்கன்னாக்க ஆதிபத்திய பலன்களையும் சேர்த்தி கொடுக்கும். இந்த ஒரு கிரகம் தன்னுடைய காரகத்துவத்தை அதிகப்படுத்தி செய்யும் வக்கரமானால் அந்த கிரகம் இருக்கக்கூடிய இடத்தோட அந்த ஆதிபத்திய பலனையும் கூடுதலாகவே கொடுக்கும் என்பதுதான் முக்கியமான ஒரு விஷயம். அதை வச்சு நீங்க நன்மை நடக்குமா தீமை நடக்குமான்றதை நீங்க புரிஞ்சுக்கலாம். ஏன்னா குரு பகவானை பொறுத்தவரையிலும் திரிகோணஸ்தானத்துல குரு இருக்கிறாரு. திரிகோணஸ்தானம் என்பது 9ஆம் பாவகம், மேலும் வந்து பாத்தீங்கன்னா பாக்கியஸ்தானம். பாவகத்துல குரு இருக்கிறது அந்த ஆதிபத்தியத்தை அதிகப்படுத்தி கொடுத்தாலும் நன்மைதான். குரு வக்கரமானால் உக்கிரமாக செயல்படும். அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த குரு பகவான் வருஷத்துக்கு எப்பயுமே ஒரு 4 மாசம் வக்கரம் ஆவார். சூரியனுக்கு 5ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடம் வரை குரு பகவான் இருக்கக்கூடிய காலகட்டம். அதுல எப்ப வந்து வக்கரமாகிறாருனாக்க புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி, இங்கிலீஷ் டேட் வந்து பாத்தீங்கன்னாக்க அக்டோபர் 9ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வக்கரமாகிறாரு. எப்ப வக்கர நிவர்த்தி ஆகிறாருனாக்க பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி, தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னாக்க தை மாதம் 22ஆம் தேதி. இந்த வக்கர காலம் எப்படி இருக்கும் கன்னி ராசிக்கு, இது வந்து பெனிஃபிட்டை கொடுக்குமா என்பதை பற்றி தான் நாம தெரிஞ்சுக்கிறோம். இது வந்து கோச்சார கிரகங்களின் அடிப்படையில சொல்லக்கூடிய ஒரு பொது பலன் மட்டுமே. இப்போ உங்க சுய ஜாதகத்தின்படி குரு தசை நடக்குது அப்படின்னாக்க, அல்லது குரு புக்தி நடக்குது, ஏதோ ஒரு வேற தசை நடக்குது, ராகு தசை நடக்குது, குரு புக்தி நடக்குது, அல்லது சனி தசை நடக்குது, குரு புக்தி நடக்குதுன்னா, மேலும் உங்க ஜாதகத்துல குரு வக்கரமாகி இருந்தாக நிறையவே பலன், நல்ல பலன்களை அனுபவிக்க போறீங்கன்னு அர்த்தம். தடைகள் விலகும் எல்லா விஷயத்திலையுமே. பல விஷயத்துல இன்னும் ஒரு மன உளைச்சலோட ராகு கேதுக்களுக்கு இடையே மாட்டிக்கொண்டிருக்கக்கூடிய கன்னிராசி நண்பர்கள் கடுமையான மன அழுத்தத்துல இருக்கிறீங்க. ஸ்ட்ரெஸ், அந்த ஸ்ட்ரெஸ் வந்து இந்த குரு வக்கரமாவதுனால உங்களுடைய ஸ்ட்ரெஸ் குறையக்கூடிய வாய்ப்பு உண்டு. குறிப்பா இந்த குடும்ப வாழ்க்கை விஷயத்துல தான் நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்கும். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு சிலர் வந்து சண்டை போட்டு பிரிந்திருக்கிறது, அல்லது தொழில் காரணமாகவாவது ஆளுக்கு ஒரு பக்கம் இருக்கிறது, நண்பர்களால ஏமாற்றப்படுறது, அல்லது நல்லா பழகிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் அல்லது ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் உங்களை விட்டு விலகி போயிருக்கிறது, இதனாலேயே ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ் உங்களுக்கு இருந்துட்டு இருக்கும். இந்த ராகு கேதுவால உங்களுக்கு ஒரு மன குழப்பங்கள் இருந்துகிட்டு தான் இருக்கும் அப்படின்றத நான் ஏற்கனவே கூட நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதாவது கேது பகவான் இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு அஸ்தம் நட்சத்திரத்துல இருக்கிறாரு. அதனால அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாம் கொஞ்சம் மன உளைச்சலோடு இருப்பீங்க, மன அழுத்தம் இருக்கும், தூக்கம் சரியா வராது அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்கிறார். ஈவன் எல்லா நட்சத்திரக்காரர்களுக்கும் தான் அப்படி இருக்கு. உண்மையிலேயே சொல்ல போனாங்க உத்திரம் நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கும் மன அழுத்தம், டென்ஷன், குடும்ப வாழ்க்கை சம்பந்தமான பிரச்சனைகள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குமே பாத்தீங்கன்னா தொழில் ரீதியான பிரச்சனையும் அடிஷனலா குடும்ப வாழ்க்கையிலையும் மன அழுத்தங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இருக்கு. ஈவன் கல்யாணம் ஆகாதவர்களாக இருந்தா கூட வரன்கள் அமைவதில் தாமதம், காதலித்தவர்கள் பிரிந்து போறது, காதலித்தவர்களோடு சச்சரவுகள், இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் குறிப்பா இந்த ஏழாம் பாவகம், லக்னம், ராசி இதை ஒரு ஓரியன்டான பிரச்சனைகளை நீங்க சந்திச்சுட்டு இருக்கீங்க. இந்த குரு வக்கரம் ஆவறதுனால ஏதாவது ஒரு பாசிபிலிட்டி இருக்கா இதுல இருந்து வெளியே வர்றதுக்கு அப்படின்னா நிச்சயமா இருக்கு. நான் சொன்ன மாதிரி உங்க சுய ஜாதகத்துல குரு வக்கரமா இருந்தா மேக்சிமம் ஒரு 50% எபோ நீங்க மாற போறீங்க, ஹாப்பியா ஆக போறீங்க, ஸ்ட்ரெஸ்ல இருந்து விடுபட போறீங்க. அதே போல உங்க சுய ஜாதகத்தின்படி இப்போ குரு தசையோ அல்லது குரு தசை இல்லாம வேற ஒரு தசை நடந்து குரு புக்தியோ நடக்குதுன்னா நீங்க மீதி ஒரு 25% நல்லா இருக்க போறீங்க. நல்ல ஒரு பிராப்தத்தோடு பிறந்திருக்கீங்க அப்படின்னா 100% ஸ்ட்ரெஸ்ல இருந்து இந்த ராகு கேதுவால பாதிக்கப்படாம விலக போறீங்க. இந்த ராகு கேது கடந்த வருஷத்துல இருந்தே பாத்தீங்கன்னாக்க நம்பக்கூடாதவர்களை நம்பி ஏமாறுறதான் நிறைய விஷயம். குறிப்பா நண்பன்னு நம்பி நீங்க பணம் கொடுத்திருப்பீங்க, அவங்க சொன்ன கைடன்ஸின் படி ஏதாவது ஒரு பொருள் வாங்கியிருப்பீங்க அல்லது ஒரு திட்டத்துல முதலீடு செஞ்சிருப்பீங்க. அந்த திட்டத்தால உங்களுக்கு நஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கும். போட்ட முதலுக்கு வருவாய் வராம கஷ்டப்பட்டிருப்பீங்க. பண விஷயமாவும் நிறைய பிரச்சனைகள், உங்களை ஏமாத்தி இருப்பாங்க. இதுல செய்யலாம் அதை செய்யலாம்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு வகையில நீங்களும் அதுல ஈடுபட்டிருப்பீங்க. கடைசியில வந்து ஆதாயம் இல்லாமல் வெளியே வந்திருப்பீங்க. அது ஒண்ணு. ரெண்டாவது கடனுடைய அழுத்தம். இதனால கடனுடைய அழுத்தத்திலிருந்து எப்பதான் மீள போறோம் அப்படின்ற ஒரு கவலைகளோடு இருக்கக்கூடிய கன்னிராசி நண்பர்களுக்கு இந்த குரு பகவான் வக்கரமாவது பெரிய அளவுக்கு நன்மைதான். சோ இப்ப வந்து பாக்கியஸ்தானத்துல குரு வந்து வக்கரம் ஆகிறார். முதல்ல வந்து குரு வந்து தனக்காரகன், புத்திரக்காரகன். அப்ப வந்து இந்த ஒரு கிரகம் வக்கரம் ஆவறதுனால சுப காரகத்துவங்களை அதிகப்படுத்தி செய்யும். பொருளாதார ரீதியாக ஏற்றங்களை சந்திப்பீங்க. செய்யக்கூடிய தொழில லாபங்கள் ஏற்படும். குறிப்பாக வேலைக்கு போகக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ ஏற்படும். ஒர்க் ப்ரெஷர் குறையும் குறிப்பா. அதனால மன அழுத்தம், டென்ஷன் இல்லாம இருப்பீங்க. சக பணியாளர்கள், நண்பர்கள் இவர்களால பாதிக்கப்பட்டவர்கள் அவர்களை விட்டு விலகுவீங்க. மேலும் வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த குருவோட காரகத்துவம் முக்கியமானது புத்திரக்காரகன். அதனால திருமணம், அதுவும் ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய குரு வக்கரமாகும் போது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியத்தை கொடுக்கும். குழந்தை இல்லாமல் நீண்ட நாளா இருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். அந்த வகையில சில பேருக்கு மேரேஜ் ஆன உடனே குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் உண்டு. மறுமணத்திற்காக முயற்சி செய்யக்கூடியவர்கள் மறுமணத்திற்கான வாய்ப்புகள் உண்டு. திருமண வாழ்க்கையில பிரிந்திருக்கீங்க, கருத்து வேறுபாடுகளோடு இருக்கீங்க, கோர்ட்டு கேஸ் டைவோர்ஸ் இந்த மாதிரி போகல அப்படின்னாக்க அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தும் போது இந்த காலகட்டத்தில் சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதே போல கோர்ட்டு கேஸ் போனீங்கன்னாவே கண்டிப்பா உங்க ஜாதகப்படி கலசர தோஷம் இருக்கு அல்லது தார தோஷம் இருக்குன்னு அர்த்தம். யார் போனீங்களோ முதல்ல அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் இருக்கு. அப்படி உங்களுடைய ஜாதகத்துல கலசர தோஷமோ தார தோஷமோ இருக்குன்னாக்க அது பிரிவுகள் ஏற்பட்டு மறுமணத்தை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும். வழக்குகளில் சாதகமாக உங்களுக்கு செல்லும். அது டிவோர்ஸ் கேஸா இருந்தாலும் சரி, சொத்துக்கள் சம்பந்தமான கேஸா இருந்தாலும் வழக்குகளில் வெற்றி ஏற்படும். குறிப்பா இந்த பாக்கியஸ்தானத்துல குரு பகவான் இருக்கிறதுனால சொத்து சம்பந்தமான வில்லங்கங்கள் பிரச்சனைகள் உங்களுக்கு நீங்கும். ஒரு பொருளை வாங்குறீங்க, அதாவது ஒரு சொத்து வாங்குறீங்கன்னா கூட அதுல ஏதாவது ஒரு வில்லங்கம் கடந்த காலங்கள் ஏற்பட்டிருக்கும். அந்த வில்லங்கம் இந்த காலகட்டத்தில் நீங்கும். அதே போல பூர்வீக சொத்துல சில பிரச்சனைகள் வில்லங்கங்கள் இருக்குன்னாலையும் இந்த காலகட்டத்தில் சுமூகமான தீர்வுக்கு உடன்படுவார்கள். சகோதர வழி உறவுகளில் இருந்து வந்த விரிசல்கள் குறையும். குறிப்பா உங்களுடைய கருத்துக்களை ஏற்றுக்கொள்வார்கள் சகோதரர்கள். அதே போலதான் வாழ்க்கை துணைவரோடு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். குறிப்பா பிரியாம இருக்கிறீங்க, ஒன்னாவே இருக்கிறீங்க, ஆனா சண்டை போட்டுட்டு ஆளுக்கு ஒரு ரூம்ல இருக்கீங்க அப்படின்னாக்க நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்தே ஒன்னா இருக்கக்கூடிய காலகட்டமும் வரும். அதாவது வீட்டுல ஒரு மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெறும். சுப நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு பண்ணுவீங்க. சில பேர் கிரகப்பிரவேசம் பண்ணி புதிய வீட்டுக்கு குடி போகக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். புதிய வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பு சில பேருக்கு ஏற்படும். அல்லது ஏற்கனவே கட்டிய வீட்டை வாங்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும். நிலமோ அல்லது ஏதோ ஒன்று ஆதாயம் பெறக்கூடிய காலகட்டம் தான் இந்த காலகட்டம். சோ இந்த ஆதிபத்தியம் ஒன்பதாம் பாவகம் என்பது அந்த ஆதிபத்தியத்தெல்லாம் இந்த குரு சேர்த்தி கொடுக்கும்போது உங்களுக்கு வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது, இந்த மாதிரி அமைப்புகளும் இந்த காலகட்டத்தில் இருக்கு. தைரியமா நீங்க துணிந்து செயல்படலாம். அதே போல சில பேருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபாரின் போறது, ஒன்பதாம் பாவகம்ன்றது நீண்ட தூர பயணம். ஃபாரின் போறதுக்கான முயற்சி பண்றீங்கன்னா ஃபாரின் போகக்கூடிய வாய்ப்பு. சில பேருக்கு வேற மாநிலத்துல போய் வட மாநிலத்துல போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு, ஒரு சுற்றுலா கூட போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். சில பேருக்கு வேலை விஷயமா வேற ஒரு மாநிலத்துக்கு டிராவல் ஆகக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் உண்டு. சோ வேலையில எப்படி இருக்கும்? வேலையே இல்லாம இருப்பவர்களுக்கு சொல்லணும்னாக்க குறிப்பா இந்த நேரத்துல வேலை முயற்சி பண்ணீங்கன்னா வேலை கிடைக்கும். 4 மாதத்துல ஒரு புதிய முயற்சி செய்றீங்க, இருக்கிற வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு போலான்னு ட்ரை பண்றீங்க, இன்டர்வியூ அட்டன் பண்றீங்கன்னா அது சக்சஸ் ஆகும். தைரியமா வேலை ட்ரை பண்ணலாம். ஆல்ரெடி வேலை இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்துல உறுதியாக வேலை கிடைக்கும். உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு பிரைவேட் வேலையாவது கிடைக்கும். அரசு பணிக்கு தேர்வு எழுதிட்டு இருக்கிறவங்க இந்த நேரத்துல தைரியமா மகிழ்ச்சியாக தேர்வு எழுதலாம். ரிசல்ட் இதே நேரத்துல வருதுன்னா பாசிட்டிவா இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. நான் ஏற்கனவே ஒவ்வொரு பதிவிலையும் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னாக்க, நம்ம ஜாதகத்துல அரசு பணி போறதுக்கான அந்த பிராப்தம் இருந்தா உறுதியாக கிடைக்கும். நீங்க வேற எந்த வேலைக்குமே போக வேண்டியதில்லை. உட்காந்து நீட்டா படிச்சு கண்டிப்பா சக்சஸ் பண்ணலாம்.
ஆனா அந்த பிராப்தம் இல்லாம படிச்சுக்கிட்டு இருக்கிறது காலத்தை வேஸ்ட் பண்றது மாதிரிதான் அர்த்தம். அதற்கு நீங்க ஒரு ஜோதிடரிடம் கொடுத்து உங்க ஜாதகத்தை ஆய்வு பண்ணி முடிவு எடுத்துக்கொள்ளுங்கள். அடுத்தது முக்கியமா இந்த 4ஆம் பாவாதிபதி குரு, 7ஆம் அதிபதி குரு, இந்த ஆதிபத்தியத்தையும் 9ஆம் பாவகத்தின் வழியாக செய்வார். அந்த வகையில வந்து திருமணம் ஆகிறது, விலகியவர்கள், உங்களை விட்டு விலகி போனவர்கள் வருத்தப்பட்டு உங்களோட வந்து சேர முயற்சி செய்வாங்க. அதே போல பாத்தீங்கன்னாக்க வீடு, சொத்து, வாகனம் வாங்குறது, தாய் வழி உறவுகளுடைய சப்போர்ட் கிடைக்கும். தந்தைக்கும் சரி தாய்க்கும் இருந்த வந்த உடல்நல கோளாறுகள், பிரச்சனைகள் நீங்கும். அதே போல தந்தை மற்றும் தாயால் இருக்கக்கூடிய ஆதாயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அவர்கள் மூலமா கூட இந்த காலகட்டத்தில் நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. கடந்த காலத்துல தந்தையால உங்களுக்கு விரயம், தந்தையால பிரச்சனைகள் இதெல்லாமே உங்களுக்கு இருந்திருக்கும். தந்தை விரயம் அல்லது தந்தையாலேயே சில பிரச்சனைகள், செலவுகள் இதெல்லாமும் இருந்திருக்கும். பட் இந்த பிரச்சனையும் உங்களுக்கு இந்த குரு வக்கரமாகிறதுனால ப்ராப்ளங்கள் சால்வ் ஆகுது. சோ அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னாக்க கன்னி ராசிக்கு 100% இந்த குரு வக்கரமாகிறது பாசிட்டிவ் தாங்க. இதுல யோசிக்கவே வேண்டிய விஷயம் இல்லை. ஆனா நான் சொன்ன மாதிரி நம்ம சுய ஜாதகத்துல குரு வக்கரமா இருந்தா 50% அளவுக்கு நமக்கு நன்மையும், நமக்கு நடக்கக்கூடிய தசாபுக்தி குரு தசையாவோ அல்லது குரு புக்தியாவோ இருந்தா மீதி ஒரு 25%, மேலும் ஒரு நல்ல பிராப்தத்தோட நாம பிறந்திருக்கோம்னா 100%மே நமக்கு பெனிஃபிட்டா இருக்கும் இந்த குரு வக்கரமாகறதுனால. சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு வந்து ஜாதகத்துல குரு வக்கரமாகல, ஆனா குரு தசை நடக்குது, பட் வேற புக்தி நடக்குது அப்படின்னாலையும் நீங்க கவலைப்பட தேவையில்ல. ஓரளவுக்கு ஒரு 50% அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். ஒரு சிலர் சொல்லுவாங்க, வேற தசை நடக்குது, சனி தசை நடக்குது, ஆனா குரு புக்தி நடக்குதுன்னா உங்களுக்கு இந்த நேரத்துல சுப நிகழ்ச்சிகள், வீடு வாங்குறது, சொத்து வாங்குறது போன்றவையும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். சோ அதுவும் பெனிஃபிட்டா இருக்கு இந்த காலகட்டம். சில பேர் சொல்லுவாங்க, என் ஜாதகத்துல குரு வக்கரம் ஆகல அப்படின்னாக்க எனக்கு வேற தசையும் குரு தசை நடக்கல, குரு புக்தியும் நடக்கல, நான் என்ன செய்யறது அப்படின்னா நீங்களும் கவலைப்பட தேவையில்லை. பொதுவாகவே ஒரு சுபகிரகம் வக்கரம் ஆகும் போது தன்னுடைய காரகத்துவத்தை அதிகப்படுத்தி செய்யும். அந்த வகையில வந்து உங்களுக்கு நல்ல தசாபுக்தி நடக்காத பட்சத்துல உங்களுக்கு ஓரளவுக்காவது ஒரு 10% ஆவது நன்மைகளை ஏற்படுத்தும் இந்த குரு வக்கரமாகிறதுனால. இப்ப அந்த ராகு கேதோட பிடிவில இருந்துகிட்டு இந்த ஸ்ட்ரெஸ்ஸோட இருக்கீங்க பாத்தீங்களா, அட்லீஸ்ட் உங்க ஜாதகத்துல குரு வக்கரமாவல, குரு தசை நடக்கல, குரு புக்தி நடக்கலன்னா கூட இந்த ராகு கேதோட ஸ்ட்ரெஸ்ல இருந்து கொஞ்சமாவது வெளியே வருவீங்க. கடுமையான மன அழுத்தம், கடுமையான போராட்டமா இருக்கு இல்லையா, அந்த கடுமையான மன அழுத்தத்திலிருந்து நீங்க வெளிவரக்கூடிய காலமாக இந்த அக்டோபர் 9ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி 4ஆம் தேதி வரை குரு வக்கர காலம் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இது. ஓகேங்களா? அப்போ இந்த நேரத்துல நீங்க பலவிதமான முயற்சிகளை செய்யும் போது பலவிதமான வெற்றிகளை நீங்க பெற போறீங்க. ஒரு மாபெரும் வெற்றிக்காக காத்திருக்க போறீங்க.
ஒரு மாபெரும் வெற்றி ஏற்பட போகிறது. அதுதான் முக்கியமான விஷயம். முயற்சி செய்யுங்க. வாழ்த்துக்கள். அதே போல ஒரு முக்கியமான ஒரு பரிகாரம், குறிப்பா உங்க ஜாதகத்துல குரு வக்ரம் ஆகல, எனக்கு குரு தசை குரு புக்தியும் நடக்கல அப்படின்றவங்க வந்து பாத்தீங்கன்னாக்க வியாழக்கிழமை போயிட்டு நீங்க தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யுங்க. நெய் தீபம் ஏத்தி வச்சு முடிஞ்சா வந்து பாத்தீங்கன்னாக்க கொண்டக்கடலை மாலை ஊற வச்சு நீங்களே கோத்து மாலையை அணிவிச்சு ஒரு மஞ்சள் நிறத்தில் அங்கவஸ்திரம் சாத்தி அங்க வந்து ஒரு அபிஷேகமும் அர்ச்சனையும் செய்து கொள்ளும் போது நன்மையை ஏற்படுத்தும். அதே போல வயதில் மூத்தவர், மதிக்கத்தக்க மனிதர், ஜோதிடர், ஆன்மீகவாதி, அதே போல கோவில்ல பூஜை செய்யக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் நீங்க வந்து ஆடை தானம் செய்யறது கூட உங்களுடைய ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கும், நஷ்டத்தை தவிர்க்கும், திருமண வாழ்க்கையில மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.